Hi viewers, welcome to Kiki cooking. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா வந்து பெண்கள் வந்து கை நிறைய சம்பாதிக்கிறதுக்கு வீட்டில் இருந்தபடியே வந்து எப்படி குழந்தைகளை வச்சுக்கிட்டு வீட்டையும் பார்த்துக்கிட்டு கை நிறைய சம்பாதிக்கிறதுன்றதை பற்றி தான் வந்து இந்த வீடியோவில் நான் வந்து சொல்ல போகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட் ஒன் பார்த்திங்கன்னா ரெண்டட் பிஸ்னஸ். அதாவது நம்ம வந்து கேமரா, ஆட்டோ இதெல்லாமே வந்து நம்ம வந்து ரெண்டடுக்கு விடக்கூடிய ஒரு விஷயந்தான். கேமராலாம் வந்து நம்ம கேமராமேன்ஸ்க்கெலாம் வந்து கேமரா இல்லாமல் இருக்கும், அதெல்லாமே வந்து நம்ம ரெண்டடுக்கு வந்து கொடுக்க முடியும். அதே போல் ஆட்டோவுமே வந்து வாங்கிட்டு அதையுமே வந்து ரெண்டடுக்கு உங்களால் விட முடியும். இன்னும் சில பேர் பார்த்திங்கன்னா ஜுவல்ஸு, இப்போ இருக்கிற காலகட்டத்தில் வந்து ஜுவல்ஸ் வந்து ரொம்பவுமே வந்து முக்கியமான விஷயமா வந்து பெண்களுக்கு இருக்குது. இது பெண்களுக்கு ரொம்பவுமே வந்து அட்ராக்டான பிடிச்சமான விஷயமா இருக்குது. அதனால் வந்து நீங்கள் ஜுவல்ஸ் எல்லாமே வந்து ரெண்டடுக்கு வாங்கி விடலாம். இதுவுமே வந்து ரொம்பவுமே வந்து நல்ல சக்ஸஸ்ஃபுல்லாக ஏர்ன் பண்ணக்கூடிய ஒரு விஷயந்தான். நிறைய பெண்கள் வந்து நகை வந்து அதிகமாக போட்டுட்டு போகணும்னு சொல்லிட்டு ஆசைப்படுவாங்க. ஆனால் அவங்கக்கிட்ட கோல்டு வந்து இருக்காது. ஆனால் இப்போ நிறையவே வந்து கவரிங் நகைகள் வந்து கிராம் இந்த கோல்டு பூசின நகை எல்லாமே வரும். இதெல்லாமே வந்து வாங்கி வச்சுட்டு அதை ரெண்டடுக்கு விட்டு அது மூலமாகவே வந்து அதிகமாக ஏர்ன் பண்ணுறாங்க. இது போல் வந்து நீங்கள் உங்கள் இருக்கிற இடத்துல எந்த விஷயத்தை நீங்கள் வந்து ரெண்டடுக்கு கொடுத்தா அது வந்து நல்லா வந்து ஏர்ன் பண்ண முடியும். நல்லா செக் பண்ணுங்கள். செக் பண்ணிவிட்டு அதை நீங்கள் வாங்கி வச்சுட்டு ரெண்டடுக்கு விடுங்க. இது ரொம்பவுமே வந்து உங்களுக்கு ஏர்னிங்காக இருக்கும். அடுத்த Tips என்னென்னு பார்த்தீங்கன்னா குக்கிங். குக்கிங்னு சொல்ல பார்த்துட்டா பெண்களுக்கு வந்து இது ஒரு கை வந்த கலை தான். குக்கிங் வந்து பிடிக்காத பெண்களும் இருக்க மாட்டாங்க, குக்கிங் தெரியாத பெண்களுமே வந்து இருக்க மாட்டாங்க. இது வந்து பெண்களுக்கு ரொம்பவுமே வந்து பிடிச்ச ஈஸியான விஷயம். இது போல் வந்து குக்கிங் வந்து நீங்கள் உங்கள் குழந்தைகள் வீட்டில் இருக்கவங்களுக்கு எல்லாமே வந்து ரொம்பவுமே வந்து ருசியாக சமைச்சு கொடுத்துட்டு தான் இருப்பீங்க. இதை வந்து நீங்கள் ஏர்னிங்காக மாற்ற முடியும். உங்கள் வீட்டு பக்கத்துலேயே வந்து பேச்சுலர்ஸ்லாம் இருப்பாங்க, வயசானவங்களாம் இருப்பாங்க. சில பேர் வந்து வேலைக்கு போகிற கண்டிஷனில் சமைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஆனால் வீட்டு ஃபுட்டை வந்து எதிர்பார்ப்பாங்க. ரொம்ப அதிகமாகலாம் இல்லை, ஒரு ரெண்டு மூணு பேர் நீங்கள் வந்து செலக்ட் பண்ணலாம். இது போல் இருக்கவங்களுக்கு நீங்கள் வந்து வீட்டில் தயாரிக்கிற ஃபுட்டை வந்து நீங்கள் ரெடி பண்ணி தரும்போது இது மூலமாக உங்களால் வந்து ஏர்னிங் வந்து பார்க்க முடியும். நிறைய பசங்க வந்து ரொம்ப வெளியூர்லேருந்து வரவங்க இருப்பாங்க. இந்த ஊரில் வந்து கஷ்டப்பட்டு சாப்பாடு வந்து வீட்டு ஃபுட்டு கிடைக்காம கஷ்டப்படுறவங்களாம் இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து நீங்கள் வீட்டிலேயே தயாரிக்கப்படுற இந்த ஃபுட்டை நீங்கள் கொடுக்கும்போது அவங்களுமே வந்து ரொம்ப சந்தோஷமாக உங்ககிட்ட நிறைய ஆர்டர் வந்து தருவாங்க. இது மூலமாகவும் நீங்கள் நல்லா ஏர்னிங் பண்ண முடியும். ஹோட்டல் சாப்பாடுனால வந்து உடல்நல குறைவு வருது. இதனால் வந்து ஹெல்த்தியே நல்லா கிடைக்கிறதில்ல. ஹெல்த்தியான ஃபுட்டு கிடைக்காம கஷ்டப்படுறவங்களாம் எவ்வளோ பேர் இருக்காங்க. அவ்வளோ இருக்கிறவங்களுக்குலாம் வந்து இது போல் வந்து நீங்கள் வீட்டிலேயே தயாரிக்கப்படுற ஹெல்த்தியான ஃபுட்டு கிடைக்கும்னு தெரிஞ்சிட்டா இது மூலமாக உங்களால் வந்து நல்ல ஏர்னிங் வந்து நல்ல சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ண முடியும். அடுத்த Tips என்னென்னு பார்த்தீங்கன்னா டியூஷன்.
இன்றைக்கி வந்து டியூஷன் வந்து நிறைய பேர் வந்து விரும்பி அவங்க கற்றுக் கொடுக்கறதுக்கு விருப்பம் இருக்கிறவங்க இருந்துட்டு தான் இருக்காங்க. பெண்கள் வந்து அதுவும் படிக்க சொல்லி கொடுக்கும்போது அதில் வந்து விருப்பப்பட்டு சேர்றவங்களும் அதிகமாக இருந்துட்டு தான் இருக்காங்க. பெண்களால் வந்து படிப்பில் வந்து ரொம்ப அதிகமாகவே வந்து சாதிக்கக்கூடிய ஒரு நிலையில தான் இருக்குது. இதை வந்து நீங்கள் தெரிஞ்ச விஷயத்த மற்றவங்களுக்கு கற்றுக் கொடுக்கும்போது அதுவுமே வந்து பலருக்கு பிடிச்சி போச்சுன்னா வீட்டில் சொல்லித்தரத்துக்கு டைம் இல்லாத இருக்கவங்களுக்கெல்லாமே வந்து இது நல்ல ஒரு யூஸ்ஃபுல்லாக உங்களை அவங்க யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு நல்ல ஒரு ஏர்னிங்காக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ப்ராஜெக்ட் ஒர்க்லாம் வந்து நீங்கள் செஞ்சீங்கன்னா அது மூலமாகவே வந்து ஆட் ஆகும். அதுக்கு பார்ட் டைம் மூலமாக உங்களுக்கு ஒரு ஏர்னிங் வந்து கிடைக்கும். இப்போ நிறைய ஸ்கூலில் வந்து ப்ராஜெக்ட் ஒர்க்லாம் வந்து அதிகமாக கொடுப்பாங்க. ஆனால் வந்து பேரண்ட்ஸால் வந்து அதை செஞ்சு கொடுக்க முடியாத சுச்சுவேஷனில் இருக்கும். அப்படி இருக்கிறவங்களுக்கு நீங்கள் இது போல் ப்ராஜெக்ட் ஒர்க்லாம் பண்ணி கொடுக்கும்போது அது மூலமாக வந்து உங்களால் கொஞ்சம் ஏர்னிங் வந்து அதிகரிக்க முடியும். டியூஷன் சொல்லும்போது வந்து நீங்கள் வந்து ஆஃப்லைன் டியூஷன் மட்டும் கிடையாது, ஆன்லைன் டியூஷன் மூலமாகவே வந்து உங்களால் வந்து கொஞ்சம் ஏர்ன் பண்ண முடியும். இப்போல்லாமே வந்து நேரடியாக வீட்டுக்கு வந்து கற்றுக்க முடியாமல் ஆன்லைன் மூலமாக கற்றுக்கிறவங்களோட எண்ணிக்கையும் வந்து ரொம்பவுமே வந்து அதிகமாகிடுச்சு. கொரோனா பீரியடுக்கு அப்புறமேட்டு வந்து அது ரொம்ப பேருக்கு வந்து பிடிச்சும் போயிருக்கு. அதனால் வந்து ஆன்லைன் மூலமாகவும் நீங்கள் வந்து கிளாஸ் எடுக்கிறீங்க, உங்களுக்கு தெரிஞ்ச சப்ஜெக்ட் ஹிந்தி அதர் லாங்குவேஜ் எதுவும் தெரிஞ்சிருக்கு, அதை நீங்கள் அவங்களுக்கு கற்றுக் கொடுக்குறீங்க. இன்றைக்கி நிறைய பசங்களுக்கு வந்து தமிழ் கற்றுக்கிறதுமே வந்து கஷ்டமாக இருக்குது. தமிழ் நீங்கள் நல்லா சொல்லிக் கொடுக்க தெரிஞ்சிருக்கீங்கன்னு சொன்னாலுமே அதுக்குமே உங்களுக்கு நல்ல ஒரு வேலிட் இருக்குது. ஆன்லைன் மூலமாகவே நீங்கள் டியூஷனில் நல்ல ஒரு ஏர்னிங் பார்க்க முடியும். அடுத்த பிஸ்னஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா ரீசெல்லிங். ரீசெல்லிங் வந்து இன்றைக்கி பெண்கள் வந்து ரொம்பவுமே வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து பண்ணிகிட்ருக்காங்க. அதாவது அவங்க வந்து ஒரு பத்தாயிரரூபாய் இருபதாயிரம் ரூபாய்க்கு நிறைய சாரீஸ், குர்தாஸ், நைட்டிஸ் இதெல்லாமே வந்து வாங்கிட்டு வந்து வச்சுட்டு நிறைய வந்து ரீசெல்லிங் பண்ணிகிட்ருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ட்ரெஸ் மட்டும்தான் வந்து ரீசெல்லிங் பண்ண முடியும்னு நீங்கள் நினச்சிடாதீங்க. உங்கள் வீட்டில் உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கவங்களுக்குலாம் வந்து நிறைய விஷயம் வந்து தேவைப்படலாம், அது கிடைக்காம இருக்கும். அந்த மாதிரி பொருட்களையுமே வந்து நீங்கள் வந்து ரீசேல் பண்ணும்போது உங்களுக்கு நல்ல ஒரு ஏர்னிங் கிடைக்கும். அதாவது நீங்கள் எந்த பொருளை வந்து ரீசேல் பண்ண போகிறீங்கன்றதை ரொம்பவுமே வந்து குறிப்பாக வச்சுருக்கணும். இப்போ இந்த ஊர்லேயே அந்த பொருள் கிடைக்குன்னு சொன்னால் நீங்கள் அதை வாங்கிட்டு வந்து ரீசேல் பண்ணிங்கன்னா அது உங்கள்கிட்ட வந்து சேல் ஆகாது, யாருமே வந்து வாங்க மாட்டாங்க. ஆனால் உங்கள் இடத்துல வந்து சிலருக்கு ரொம்ப பேருக்கு வந்து பிடிச்சிருக்கு அந்த பொருள், ஆனால் அது வந்து இந்த ஊரில் கிடைக்கல, உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு இடத்துல கிடைக்குது, வேறு ஒரு ஊரில் கிடைக்குதுன்னு சொன்னால் அதை நீங்கள் அதிக அளவில் வாங்கிட்டு வந்து வச்சுட்டு அதை நீங்கள் ரீசேல் பண்ணும்போது உங்களுக்கு நல்ல ஒரு ஏர்னிங் கிடைக்கும். இது நல்லாவே வந்து உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆனால் நீங்கள் வந்து இங்கேயே கிடைக்கிற பொருளை வாங்கி வச்சுட்டு ரீசேல் பண்ணிங்கன்னா அந்த அளவுக்கு உங்களுக்கு சரியான ஒரு ஏர்னிங் கிடைக்காது. கிடைக்காத ஒரு விஷயத்தை நீங்கள் வாங்கிட்டு வந்து வச்சுட்டு நீங்கள் வந்து ரீசேல் பண்ணணும். அந்த ரீசேல் பண்ணுற பொருளை வந்து நீங்கள் வந்து இன்ஸ்டா அது போல் வந்து சோஷியல் மீடியாவில் நீங்கள் வந்து நீங்கள் வந்து அதை வந்து மார்க்கெட்டிங் பண்ணணும். இது போல் மார்க்கெட்டிங் பண்ணும்போது உங்களுக்கு நல்ல ஒரு ஏர்னிங் கிடைக்கும். கிடைக்காத ஒரு பொருளை நீங்கள் ரீசேல் பண்ணும்போது அதை எல்லாருமே வந்து விரும்பி வாங்கும்பொழுது உங்களுக்கு நல்ல ஒரு ஏர்னிங் கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்த Tips என்னென்னா சோஷியல் மீடியா, அதாவது வீடியோ க்ரியேட்டிங், கண்டென்ட் க்ரியேட்டிங்.
இப்போ நிறைய பேர் வந்து கண்டென்ட் க்ரியேட்டராக இருந்திருக்காங்க. அவங்களுக்கு வந்து ஏதாச்சும் ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சிருக்கும். அந்த தெரிஞ்ச விஷயத்தை வந்து அவங்க வந்து வீடியோ எடுத்து அவங்களோட சோஷியல் மீடியா பேஜில் வந்து அவங்க வந்து போடுவாங்க. இது போல் போடும்போது அவங்களுக்கு வந்து நல்ல ஒரு ஏர்னிங் அவங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அவங்க எதில் பெஸ்ட்டாக இருக்காங்களோ அந்த விஷயத்தை வந்து வீடியோ எடுத்து நீங்கள் அப்லோட் பண்ணும்போது அது வந்து பலருக்கும் பிடிச்சிடுச்சின்னு சொன்னால் அது நல்லாவே வந்து எல்லாருக்குமே வந்து ஃபார்வேர்ட் ஆகும். இப்படி ஃபார்வேர்ட் ஆகும்போது உங்களுக்கு ஒரு ஏர்னிங் கிடைக்கும். எல்லாருக்குள்ளேயுமே வந்து ஒரு பவர் இருக்கும். அதுவும் பெண்களுக்குள்ளே கண்டிப்பாக வந்து பவர் இருக்க தான் செய்யும். ஏதாச்சும் ஒரு ஸ்கில் அவங்க வந்து ரொம்ப பெஸ்ட்டாக இருப்பாங்க. அதை நீங்கள் சொல்லிக் கொடுக்க தெரிஞ்சிட்டாலே உங்களுக்கு போதுமானது தான். அதை நீங்கள் சொல்லிக் கொடுத்து வீடியோ எடுத்து நீங்கள் அப்லோட் பண்ணும்போது அது நல்ல ஒரு ரீச் கிடச்சிதுன்னா அது உங்களுக்கு ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கி பல பெண்களும் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பிடிச்சமான நிறைய விஷயத்த வந்து வீடியோ கண்டென்ட்டாக எடுத்து போட்டிருக்காங்க. சில பேர் வந்து மணி சேவிங் Tips எல்லாம் சொல்கிறாங்க, சில பேர் மோட்டிவேஷன் சொல்கிறாங்க, சில பேர் வந்து குக்கிங் Tips இதெல்லாமே வந்து சொல்கிறாங்க. நம்ம வீடியோலேயே அதிக அளவில் வந்து இது போல் Tips எல்லாம் வந்து இருந்துட்டு தான் இருக்குது. இது போல் நீங்கள் ரெடி பண்ணி போடும்பொழுது நல்லா எல்லாருக்கும் பிடிச்சி போச்சுன்னா இது மூலமாகவே உங்களால் வந்து ஏர்னிங் வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ண முடியும். அடுத்த Tips என்னென்னு பார்த்தீங்கன்னா ஹெல்த்தி ஃபுட். இன்றைக்கி எல்லாருமே வந்து ஹெல்த் கான்ஷியஸாக தான் இருந்துகிட்ருக்காங்க. ரொம்பவுமே வந்து ஹெல்த்திக்கு தேவையான ஃபுட்டை தேடி தேடி தான் வந்து சாப்பிட்டுட்ருக்காங்க. இப்போ எல்லாருக்குமே வந்து ஹெல்த்தி ஃபுட்டு சாப்பிட்றது வந்து ரொம்பவுமே வந்து கஷ்டமான விஷயமா இருக்குது. அப்படி இருக்கும்போது அது வந்து நீங்கள் ஹெல்த்தியாக வந்து நீங்கள் வீட்டிலேயே வந்து ஃபார்மிங் பண்ணலாம். எதனா ஒரு நல்ல ஃபுட்டை வந்து நீங்கள் வீட்டில் ரெடி பண்ணலாம். நல்லா வந்து ஃபார்மிங் நல்ல நல்லா உங்களால் ஃபார்மிங் பண்ண தெரியும்னா நல்ல ஒரு வெஜிடபிள்ஸ் இதெல்லாமே வந்து நீங்கள் வளர்த்து மற்றவங்களுக்கு வீட்டில் ரெடி பண்ண இந்த ஆர்கானிக் வெஜிடபிள்ஸ் இதெல்லாம் நீங்கள் சேல் பண்ணும்போது இதுவுமே வந்து உங்களுக்கு நல்ல ஒரு சக்ஸஸ்ஃபுல்லானதாக தான் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் கோழி, ஆடு இதெல்லாமே வந்து இதில் வந்து ரொம்பவுமே வந்து நல்ல சிறந்த விஷயமாக தான் இருக்கும். அதாவது சில பேர் வந்து நாட்டுக்கோழிகள்லாம் விரும்புவாங்க, நாட்டுக்கோழி முட்டையெல்லாம் அதிகமாக விரும்புவாங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் நாட்டுக்கோழியெல்லாம் நீங்கள் வந்து வளர்க்கும்போது நாட்டுக்கோழி முட்டையெல்லாம் இப்போ கிடைக்கிறதே கிடையாது. அதுக்குமே வந்து உங்களுக்கு நல்ல ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஏர்னிங் கிடைக்கும். நார்மலாக நம்ம முட்டை வாங்குறத வந்து கணக்கு பண்ணோன்னா நாட்டுக்கோழி முட்டை பார்த்திங்கன்னா அதிக அளவில் ரெ டபுள் மடங்கு விற்கிறாங்க. அப்படி இருக்கும்போது அது கிடைக்காததுனால தான் வந்து அதை அந்த ரேட்டுக்கு விற்கிறாங்க. அதனால் வந்து நாட்டுக்கோழி முட்டை எல்லாமே வந்து இப்போ நிறைய பேர் வந்து விரும்பி வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதுவுமே உங்களுக்கு நல்ல ஒரு ஏர்னிங்கை தான் உங்களுக்கு கொடுக்கும். அடுத்த Tips என்னென்னு பார்த்தீங்கன்னா டே கேர். இப்போ நிறைய பேரண்ட்ஸ்க்கு வந்து வேலைக்கு போகணுன்ற சுச்சுவேஷன் இருக்கும். ஆனால் வீட்டில் குழந்தைகள் இருந்தால் வெளியே போய் வந்து அவங்களால வேலை பார்க்க முடியாது. இந்த மாதிரி சுச்சுவேஷனில் இந்த டே கேர் வந்து ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் உங்கள் குழந்தைகளோட சேர்த்து வெளி ஆட்கள் இது போல் வந்து தேடுறவங்களுடைய குழந்தைகளை பார்த்துக்கிட்டிங்கன்னா அது மூலமாகவே உங்களுக்கு வந்து ஏர்னிங் வந்து கிடைக்கும். குழந்தைகளை வந்து பார்த்துக்க முடியாத கண்டிஷனில் வந்து இருக்கிறவங்க எல்லாருக்குமே வந்து நீங்கள் ரொம்பவுமே வந்து இது போல் டே கேர் நீங்கள் பண்ணும்போது இது மூலமாகவே வந்து நல்ல ஏர்னிங் வந்து நீங்கள் பார்க்க முடியும். குழந்தைகளை பார்த்துக்கிறது வந்து ரொம்பவுமே வந்து கஷ்டமான வேலையாக இருக்காது. எப்போவுமே வந்து உங்கள் குழந்தைகளை நீங்கள் பார்த்துக்க தான் செய்வீங்க. அது போல் வந்து அடுத்தவங்க குழந்தைகளையும் வந்து நீங்கள் நல்லா வந்து கேர் எடுத்து பார்த்துக்கும் போது இது மூலமாகவே வந்து நல்ல ஒரு இன்கம் நீங்கள் வந்து சம்பாதிக்க முடியும்.
Skill based job. அடுத்தது பார்த்திங்கன்னா ஸ்கில் பேஸ்டு, அதாவது உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு ஸ்கில் இருக்கும், உங்களுக்கு எது தெரியுமோ. இப்போது நீங்கள் தையல் வேலை பண்ணுறீங்க, இல்லைனா வந்து பார்லர் வந்து உங்களுக்கு அந்த வேலையெல்லாம் உங்களுக்கு தெரியும்னா அது மூலமாகவும் நீங்கள் வந்து உங்களுக்கு என்ன ஸ்கில் இருக்கோ அதை செஞ்சு கொஞ்சம் ஏர்னிங் வந்து நீங்கள் ரெடி பண்ண முடியும். இதுவுமே வந்து உங்களுக்கு ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். உங்களுக்கு எந்த விஷயம் நல்லா தெரியுமோ அது மூலமாக நீங்கள் வந்து ஏர்ன் பண்ணலாம். எல்லாருமே வந்து அவங்களுக்குன்னு ஏதாச்சும் ஒரு ஸ்கில் இருக்க தான் செய்யும், அது மூலமாக நீங்கள் ஏர்ன் பண்ணலாம். என்ன வியூவர்ஸ், இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிற எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thanks for வாட்சிங்.